வணக்கம். இன்றைக்கி Sivankan crosscut basket போட போகிறோம். 6x6 பேஸில் போட்டிருக்கிறேன். டிசைன் வந்து சிம்மெட்ரிக்கலாக வரும், அதாவது ஒரே மாதிரி வரும் ரெண்டு சைடும், சைடில் ரெண்டு பக்கம், இந்த ஃப்ரண்ட்லேயும் இந்த இடமும் அந்த பக்கமும் ஒரே மாதிரி வரும். ஆனால் பேட்டர்ன் இல்லை, 6x6 full கூடையும் வராது, அந்த மாதிரி போடலை. இது இந்த மாதிரி, இது ஒரு டிசைன் அழகாக இருக்கும். லெங்க்த்து இப்போ 15 இன்ச்சஸ், அகலம் 9 இன்ச்சஸ், ஹைட் வந்து 12 இன்ச்சஸ். முதல்ல 48 ஒயர் டார்க் க்ரீனில் வெட்டி 12 அடியில் வெட்டி 24 முடிச்சு போட்டேன். 36 ஒயர் வந்து ஒயிட் கலரில் 12 அடியில் வெட்டி 18 முடிச்சு போட்டேன். அப்போ 6 6 நாட்டு சாதா முடிச்சு தான் எல்லாமே போட்டு 6 நாட்டு 6 நாட்டாக, ஒயிட்டாக இருந்தாலும் க்ரீனாக இருந்தாலும் 6 நாட்டு 6 நாட்டு சேர்த்தி ஒரு பஞ்ச் பஞ்சாக போட்டு வச்சுக்கிட்டேன். 3 பஞ்சு ஒயிட்டில் போட்டேன், 4 பஞ்சு க்ரீனில் போட்டேன். ஃபஸ்ட்டு க்ரீனு, அப்புறம் பஞ்சு க்ரீன் பஞ்சு ஃபஸ்ட்டு, அப்புறம் ஒயிட்டு க்ரீனு ஒயிட்டுன்னு வச்சு லாஸ்ட்டில் க்ரீனில் முடித்து டோட்டலாக வந்து 24 நாட்டும் 18 நாட்டும் எவ்வளோ ஆகுது, 42 நாட்டு வந்திருக்குது நமக்கு. டோட்டல் நீளம் வந்து 42. அந்த மாதிரி இந்த பேஸ்கெட்டோட அளவு. இப்போ வந்து பேஸ்கெட் முடித்ததுக்கப்புறம் அளவு எப்படின்னு பார்ப்போம். கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு அடி இருக்குது பாருங்கள். அப்புறம் நீளமும் அகலமும் பார்க்கலாம். அகலம் வந்து 9 இன்ச்சஸ், கரெக்டாக 9 இன்ச்சஸ் இருக்குது. நீளம் 15 இன்ச்சஸ், 1.25 அடி இருக்குது. 6 6 இது மாதிரி சேர்த்தி போட்டிருக்கிறேன். 4 கார்னர்லேயும் Dark Green Wires ஒன்று ஒரு சேர்த்திருக்கேன். அதனால தான் அந்த இடத்துல 7x7 வந்துருக்கு. இது ரெக்டாங்கிள் ஷேப்பில், ஆனால் ஒரே மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இந்த சைடும் எப்படியோ அந்த சைடு அந்த மாதிரி. அதை தான் நம்ம சிம்மெட்ரிக்கல் டிசைன்னு சொல்கிறோம். இந்த டோட்டல் வியூ இதுதான். இப்போ உள் சைடு பார்த்தீங்கன்னா பேஸ் நல்லா தெரியுது. பேஸ் வந்து 6x6 தான் வச்சேன். சைடில் ஃபினிஷிங்லேயும் அது 7x7 மாறிடுச்சு. ஏன்னா ஒரு ஒயர் சேர்த்தி பின்னுனால. இங்கே தான் ஸ்டார்டிங் சைடு, இது சைடு பாகத்தை தான் காட்டுறேன். இதுதான் ஸ்டார்டிங்கு.
அப்புறம் ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி நம்ம அப்படியே இது வந்து அடுத்த க்ரீன் 6, இந்த சாரி ஒயிட் 6, க்ரீன் 6, ஒயிட் 6, க்ரீன் 6ன்னு ஜாயின் பண்ணி க்ரீனு ஒயிட்டு க்ரீனு ஒயிட்டு அந்த சைடு முடிக்கிறப்பமும் க்ரீனு. அப்புறம் நம்ம 4 கார்னருக்கும் ஒயர் சேர்த்தி பண்ணுறதுனால அந்த சைடில் வந்து 7x7 டைமண்டாக வந்துடும். மற்ற எல்லா பக்கமும் 6 தான் இருக்கும் பேஸ் எல்லாம். அப்புறம் நேராக பார்க்குறப்ப நமக்கு ரெக்டாங்கிள்ஸ் எல்லாமும் கிடைக்கும். இது ஒரு மாதிரி டிசைனாக வருது நமக்கு. பேஸ் பாருங்கள், ஒயிட்டு, ஆனால் சைடில் ரெண்டு பக்கமும் க்ரீன் இருக்கும். இது ரெண்டு, அப்புறம் சைடில் ரெண்டு பக்கமும் க்ரீனு, நடுவில் 3 ஒயிட்டு, அந்த மாதிரி. இதுதான் ஃபுல் பேஸு. பேஸில் அப்படியே பேட்டர்ன் மாதிரி இதே மாதிரியும் போட முடியும் பேட்டர்னும். அது ரொம்ப பெரிய குடையாக வரும் போல் தெரிஞ்சுது. அதனால் சரி சிமெட்ரிக்கல் டிசைனில் போட்டுடலான்னு போட்டேன். இதுதான், இது ஒன்று சைடில் ரெண்டு பக்கமும் 7x7 diamond நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இது ரெக்டாங்கிள் ஷேப்பில் கிடைக்கிது. 6x5 அந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள், இந்த 4 அதை சுற்றி. அதுக்கப்புறம் இந்த முன்னாடியும் அந்த பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் இதுவும் 7x7 தான் கிடச்சிது. அதை சுற்றி ரெக்டாங்கிள்ஸாக கிடைக்கிது பாருங்கள். அந்த மாதிரி இதெல்லாம் ரெக்டாங்கிள்ஸ். இந்த ஒயிட்டெல்லாம் 6x6 தான் அப்படி. ஆனால் ஒரே மாதிரியாக வரும் நமக்கு, மாறி மாறி இருக்காது. இந்த சைடு எப்படியோ ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒரே மாதிரி அந்த மாதிரி வரும். ஃபுல் கூடையும் ஒரே பேட்டர்னாக போடுறதுக்கும் நான் 6x6 போட போகிறேன், ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து சிம்மெட்ரிக்கல் டிசைன், பேஸ் ஒன்லி நம்மளுக்கு பேட்டர்ன். அதுதான் கார்னர்னாலும் வேறு டைப்பாக வரும். இதுதான் ஸ்டார்டிங் முடிச்சு, அதைத்தான் நான் சொல்கிறேன் திரும்பவும். அங்கேருந்து நம்ம என்னென்னம்னா 6, இந்த மிக்ஸில் 6, அதுக்கப்புறம் 12, 16, 16 17 சேர்த்து தான் நான் கார்னர் திருப்பியிருக்கிறேன். கார்னர் திருப்பிட்டு ஒரு ஒயர் அந்த இடத்துல நம்ம சேர்த்துவோம். எப்போவுமே சிவன்கண் கிராஸ் கட்டுன்னு போட்டாவே 4 ஒயர் சேர்த்தணும், இல்லைன்னா விட்டுட்டு பண்ணணும் 4 பக்கமுமே. அப்போ தான் டிசைனே வரும். அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். இப்போது 16, 16வது நாட்டு 17மும் சேர்த்து முடிச்சு போட்டிருக்கேன். அது இந்த ஷேப்பில் கார்னரில் அப்புறம் இப்படி தான் வரும் ஷேப்பு. முக்கு திருப்பி நம்ம போடுறப்ப கார்னர் இப்படி தானே கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா கரெக்டாக ஒரே மாதிரி தான் வந்திருக்குது. டிசைன் அழகாக தான் இருக்குது. இது ஒரு மாதிரி பாருங்கள். ஹேண்டில் வந்து 6 ஒயரில் போட்டேன். 4 Dark Green, 2 white.
சுற்றி வர டிசைன் எப்படி அழகாக தானே வந்திருக்குது. ஒரே பேட்டர்னாகவும் இருக்கிறது, அது ஒரு அழகு, இது ஒரு அழகு, நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக ஈஸியாக போடலாம். இந்த சைஸ் பேஸ்கெட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுனாலும் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. மார்க்கெட்டுக்கெல்லாம் 1 வீக்குக்கு வேணுங்கிற காய்கறியோ இல்லை எல்லா சாமானுமே வாங்கிட்டு வர்றதுக்கு இது சரியாக நல்லாவே இருக்குது. இந்த அளவுக்கு சைஸ் பெருசாக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.